திருச்சிற்றம்பலம். தேவாரம் திருநாவுக்கரசர் அருளிய ஐந்தாம் திருமுறை. பண் திருக்குறுந்தொகை. நாவுக்கரசரை என்ன செய்தார்கள் இந்த சமணர்கள்? யானையை விட்டு மிதிக்க வைத்தார்கள். சுண்ணாம்பு கால்வாயில் போட்டு அடைத்தார்கள். எரிகின்ற அந்த தீயில் போய் அறுபது வயதுள்ள மூத்தவரை உள்ளே தள்ளுகிறார்கள். சுவாமி உள்ளே இருந்து பாடினார். நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும், நமச்சிவாயவே நான் அரீச்சையும், நமச்சிவாயவே நானவென்று ஏத்துமே, நமச்சிவாயவே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. மாசில் வீணையும் மாலை மதியமும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும், ஆ வீசு தென்றலும் வீங்கில வேனிலும், மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும், மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே, மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே. ஈசன் எந்தை இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நீழலே, இணையடி நீழலே, இணையடி நீழலே, ஈசன் எந்தை இணையடி நீழலே. திருச்சிற்றம்பலம்.